நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நான் நல்லா பார்த்துட்டேன், எப்பெல்லாம் viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிம்பங்கள் ஏற்படுகின்றதோ, இந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிம்பங்கள் ஏற்படுகின்றதோ, அப்பெல்லாம் இந்த பிம்பங்களை மறைப்பதற்காக இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளும் சரி, அதே மாதிரி இந்த சங்கி கூட்டங்களும் சரி, திட்டமிட்டு புது வகையான கருத்து உருவாக்கங்கள் எல்லாமே உருவாக்குறானுங்க. அந்த பிம்பங்கள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு என்ன பண்றானுங்க, கருத்து உருவாக்கங்கள்லாம் உருவாக்குறானுங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துங்க, இந்த தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 இடங்கள்லையுமே வந்து தனிச்சு தான் போட்டி போட்டானுங்க. இந்த நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த கூமுட்டை தம்பிகள் அவங்க தனிச்சு தான் போட்டி போட்டானுங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிருக்கணும், 39 தொகுதியுமே இவங்க என்ன பண்ணிருக்கணும், ப்ரொமோட் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க 39 தொகுதியை ப்ரொமோட் பண்ணாமல் சிதம்பரத்தில் ஜான்சிராணி அப்படின்னு சொல்லி அந்த சிதம்பரம் தொகுதியை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி அந்த வேட்பாளர் வந்து ப்ரொமோட் பண்ணானுங்க. சிதம்பரத்தில் ஜான்சிராணி. இவங்க வந்து சிதம்பரத்தில் ஜான்சிராணி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு பர்டிகுலர் ஹேஷ்டேக் போட்டு சிதம்பரம் தொகுதியை மட்டும் காரணம் பண்ண வேண்டிய தேவைகள் என்ன? ஏன்னா சிதம்பரம் தொகுதியில் Thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து இருந்து கொண்டிருக்கின்றார், ஒரு மிகப்பெரிய பிம்பமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த பிம்பங்களை மழுங்கடிப்பதற்காக இவங்க திட்டமிட்டு மீத இருக்க 38 தொகுதியை விட்டானுங்க. இந்த ஒரு தொகுதியை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி சிதம்பரத்தில் ஜான்சிராணி அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணானுங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிம்பங்கத்தை மழுங்கடிப்பதற்காக இவங்க திட்டமிட்டு ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறானுங்க. புரியுதா? சரி, இப்போ எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போவும் அதே மாதிரி தான் ஒரு புதுவிதமான கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டுருக்கானுங்க. ஒன்றும் கிடையாது. நேற்று தினத்தில் கர்நாடகா மாநிலத்தில் Thirumavalavan அவர்கள் ஒரு பிரச்சாரத்துக்காக போயிருக்காரு. அப்போ அந்த கர்நாடகாவில் வசிக்கின்ற தமிழ் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க திருமாவர்களுக்கு. அது தாரத்தப்பட்டு அடித்து வேட்டு கீட்டுலாம் போட்டு பயங்கரமான பிரம்மாண்டமான வரவேற்பு. இந்த பழங்கள் இருக்கு இல்லையா, பழங்களை எல்லாம் கோர்க்கப்பட்ட ஒரு மாலை, அதை வந்து கிரேன் மூலமாக பிரம்மாண்டமான மாலையை வந்து போட்டு பயங்கரமாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த சம்பவத்தை உற்று நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னப்பா அது, Thirumavalavan வந்து அண்டை மாநிலத்தில் இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்ற மாதிரி உற்று நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற சாதாரண சாமானிய மக்கள், வெகுஜன மக்கள் இருக்காங்களே, அவங்களும் கூட என்ன பண்ணியிருக்காங்க, ஏய் பரவாயில்லையப்பா, இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது, இவ்வளோ பெரிய மாசா இருக்கே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பேசு பொருள் என்று சொல்லப்படுகின்ற பிம்பங்கள் எல்லாமே மழுங்கடிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தற்பொழுது புதுவிதமான கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டு ஒரு விவாத பொருளை மாற்றி விட்டுருக்கானுங்க இந்த சங்கி கூட்டங்களும் சரி, நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிகளும் சரி. அந்த புதுவிதமான கருத்து உருவாக்கம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, ஒன்றும் கிடையாது. நேற்று வந்து Thirumavalavan பிரச்சாரத்துக்கு போனார் இல்லையா, போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை தூக்கி முன் வைக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டிலையும் vck இருக்குது, அதேமாதிரி கர்நாடகாவிலையும் vck வந்து இருக்குது. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் காவேரிக்கு குறுக்க வந்து மேகதாது அணையை வந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேகதாது அணை கட்டப்படுவதை தமிழ்நாட்டை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எதிர்க்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்போ தமிழ்நாட்டை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எதிர்க்கிறாங்க.
அப்போ கர்நாடகாவில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இதை எதிர்ப்பாங்களா ஆதரிப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு தண்ணி தாங்கன்னு சொல்லி ஆதரிப்பாங்களா, இல்லை தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராதீங்கன்னு சொல்லி எதிர்ப்பாங்களா? இதனுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன இப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன் வச்சிருக்காங்க. அதுக்கு thirumavalavan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு இன்டெலெக்சுவலான பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்தந்த மாநிலத்தினுடைய தேவையை கருத்தில் கொண்டு அந்தந்த மாநிலத்தை சார்ந்த அமைப்புகள் வந்து போராடுவாங்க அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இதைத்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிகளும் சரி, அதே மாதிரி சங்கி கூட்டங்களும் சரி, தமிழினத்தின் துரோகி அவனே இவனே அப்படின்ற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில் thirumavalavan மேலே வந்து அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது மக்களே, இந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இதற்கு பின்னாடி கள யதார்த்த அரசியல்னு சொல்லி ஒரு அரசியல் வந்து இருக்குது. அந்த அரசியல் என்ன அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக இதை புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துங்க. தமிழ்நாட்டில் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து எதிர்ப்பது கிடையாது. அவங்க பாவம் கூலி வேலை பார்க்க வந்தவங்க, எச்சியல் எடுக்கிறாங்க நிறைய ஹோட்டலில். இதை யதார்த்தமான உண்மை. நிறைய ஹோட்டலில் எச்சியலை எடுக்கிறாங்க, கொத்தனா வேலை பார்க்குறாங்க, சித்தாள் வேலை பார்க்குறாங்க, கூர்க்கா வேலை பார்க்குறாங்க, சமையல் கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கூலி வேலை பார்ப்பதற்காக தமிழ்நாட்டில் நிறையா வடக்கணுங்க எல்லாமே வந்து இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வட மாநிலத்தை சார்ந்தவர்களை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே எதிர்ப்பது கிடையாது. ஆனால் நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த குடிகாரன் சீமான் மட்டும்தான் எதிர்க்க ஆரம்பிப்பாப்புல, புரியுதுங்களா? அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த வடக்கர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதர்கள் மேலே பார்க்கப்படுகின்ற பார்வைகள் வந்து இருவேறாக இருக்குது. குடிகாரன் சீமான் என்ன பண்றாரு, நம்முடைய வாழ்வாதாரங்கள் எல்லாத்தையுமே பறிப்பதே இந்த வடக்கணுங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பிதங்கள் எல்லாமே கற்பிக்கிறாரு. ஆனால் இதர பின்ன கட்சிகள் என்ன சொல்றாங்க, பாவம் கூலி வேலை பார்க்க வந்தவன் வந்து கூலி வேலை பார்த்துட்டு போட்டோம், ஆனால் நம்மளுடைய பிரதான எதிரி யாரா இருக்கணும், பெரும் முதலாளிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஹைட்ரோ கார்பன் திட்டம், அந்த திட்டம், இதன் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்றாங்க. ஸோ நம்மளுடைய எதிர்ப்பு என்பது இந்த வட மாநிலத்தை சார்ந்த பெரும் முதலாளிகள் மேல தான் நம்முடைய எதிர்ப்புகள் இருக்கணும். மாறாக கூலி வேலை பார்க்குறவங்க போய் எதிர்த்து என்னங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில அரசியல் கட்சி தலைவர் சொல்றாங்க. ஸோ இந்த வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த விவகாரத்தின் மேல இரு பெரும் பார்வைகள் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க, குறுக்க நாங்கள் மேகதாது அணை வந்து நாங்கள் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே இந்த விவகாரத்தை ஆதரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அங்கேயுமே இருவேறு பார்வைகள் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதைத்தான் மையப்படுத்தி சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் எப்படி வடமாநிலத்தை மையப்படுத்தி இருவேறு பார்வைகள் இருக்குதோ, அதாவது வடமாநில தொழிலாளர்களை மையப்படுத்தி இருவேறு பார்வைகள் இருக்குதோ, அதே மாதிரி தான் கர்நாடகாவில் இந்த மேகதாது அணை விவகாரம் சம்பந்தமாக இருவேறு பார்வைகள் இருக்கும். அதில் அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி என்ன விதமான சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து களமாடுவாங்க அப்படின்றத விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொழில் thirumavalavan சொல்லியிருக்காரு. என்ன ஒரு உதாரணம் சொல்கிறாருந்தா, நம்ம தமிழ்நாட்டில் இந்த நீட் தேர்வை பாதி பேர் எதிர்க்கிறாங்க, பாதி பேர் இந்த ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ யார் யாரெல்லாம் பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறாங்களோ அவங்க ஃபுல்லாமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிர்நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க ஃபுல்லாமே எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நீட் தேர்வின் மீது கூட இருவேறு பார்வைகள் வந்து இருக்குது. பாதி பேர் நீட் வேணுன்றோம், பாதி பேர் நீட் வேணான்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் கர்நாடக மாநிலத்திலும் அதே மாதிரி தான் இந்த காவிரிக்கு குறுக்க மேகதாது அணை கட்டுவது என்பது காங்கிரஸ் கட்சி ஆதரிச்சாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற எல்லா கட்சிகளுமே அதை ஆதரிக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அப்படி ஒரு பார்வைகள் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? ஸோ இதைத்தான் thirumavalavan அவர்கள் ரொம்ப நுட்பமாக சொன்னாப்புல. அதாவது அந்தந்த மாநிலத்தினுடைய தேவையை கருதி அந்தந்த இயக்கங்கள் போராடுவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மையப்படுத்தி சொல்லார். சரி, இதெல்லாம் நீ சொல்கிறையே ரைட்டு, காங்கிரஸ் கட்சி தானே என்ன சொல்கிறாங்க, குறுக்க வந்து மேகதாது அணையை வந்து நாங்கள் கட்டுவோம்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி நீங்கள் வாக்கு கேட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சில சங்கி கூட்டங்களை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி லாக் பண்ணுவதாக நினச்சி கேள்வி கேட்பானுங்க. சரி, காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கல் ரைட்டு, வேற யாருக்கு ஆதரவு தெரிவிக்க சொல்கிறீங்க? இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சி தான் பிரதான கட்சி, ஒன்று காங்கிரஸ் இல்லாட்டி பாஜக. நம்ம வந்து ஒரு தனி நாடு வந்து கிடையாது. தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிலப்பரப்பு வந்து தனி நாடு கிடையாது. அது வந்து நம்ம ஒன்றிய அரசாங்கம், அதாவது எல்லா மாநிலங்களும் ஒன்றிணைந்த ஒரு அரசாங்கம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு பிரதமராக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். அப்போ பிரதமராக நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறது? காங்கிரஸ் நம்ம வந்து வாக்களிக்க வேணாம், காங்கிரஸ் நம்ம ஆதரவு தெரிவிக்க வேணாம். அப்போ யாருக்கு வாக்களிக்க சொல்கிறீங்க? அப்போ வந்து நாம் கோமுட்டை கட்சியினுடைய குடியாரன் சீமான் வந்து மறைமுகமாக பாஜகவுக்கு ஆதரவளிக்க சொல்றாரா? அந்த கேள்வி எழும்புது இல்லையா? இந்த இடத்துல நம்மளுடைய பிரதான எதிரி யாருன்னு பார்க்குறப்ப பாஜக, அவங்க தான் நம்மளுடைய பிரதான எதிரின்னு பார்க்குறோம். ஸோ அந்த ஒரு பார்வையின் அடிப்படையில் தான் வந்து நம்ம காங்கிரஸுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறது. இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க, ஆனால் நம்ம பாஜக வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாட்டான். இப்போ நீங்கள் உதாரணத்தை எடுத்துங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸும் என்ன பண்ணுறாங்க, மேகதாது அணையை கட்டுவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாஜகவும் என்ன சொல்றாங்கன்னா, அங்கே மேகதாது அணையை வந்து கட்டுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது? மூன்றாவது அணி என்று சொல்லப்படுகிற ஒரு அணி ஒருவேளை இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு கட்சியும் புறந்தள்ளிட்டு நம்ம மூன்றாவது அணிக்கு வந்து வாக்களிக்கலாம். ஆனால் இங்கே மூன்றாவது அணி என்று சொல்லப்படுகிற ஒரு அணி இல்லை, இரண்டு அணிகள் மட்டும்தான் இருக்கு. ஒன்று பாஜக, இல்லாட்டி வந்து நம்ம காங்கிரஸ், சனாதனம் இல்லாட்டி ஜனநாயகம். இப்போ ரெண்டுல ஏதாச்சும் நம்ம ஆதரிச்சு தான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து காங்கிரஸ் வந்து ஆதரிக்கிறோம். காங்கிரஸ் வந்து ஃபிளெக்சிபிளாக இருக்கும், நம்மளுடைய தேவைகளை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வந்து காங்கிரஸுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடாது, காங்கிரஸ் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் மறைமுகமாக பாஜகவுக்கு கைக்கூலியாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதான அர்த்தம். மூன்றாவது அணி ஒன்றும் கிடையாது. மூன்றாவது அணி இருந்தால் நீங்கள் சொல்கிறது வந்து லாஜிக் இருக்கு. இங்கே மூன்றாவது அணியே கிடையாது. நம்ம வந்து ஒரு தமிழ்நாடு என்று சொல்லப்படுவது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நிலப்பரப்பு, அதாவது ஒரு தனி நாடு கிடையாது. தனி நாடு கிடையாது. தனி நாடாக இருந்திருந்தா அப்படின்னா வந்து நம்ம ஒன்று பக்கத்து மாநிலமாக இருந்திருக்கின்ற கர்நாடகத்தில் வந்து ஒரு போர் தொடுத்து நம்ம வந்து அதை மீட்டு எடுக்கலாம், அது வந்து ஒரு வேற. ஆனால் இங்கே வந்து ஒன்றிய அரசாங்கமாச்சு. இந்த இடத்துல பிரதமர் ஒரு ஆள் தேர்ந்தெடுத்தானே ஆகணும். அந்த சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய பார்வைகள் எல்லாமே அந்த ஒரு திசையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமே ஒழிய, இவங்க வந்து திட்டமிட்டு பரப்புற மாதிரி தமிழின துரோகி அது இது இது இதெல்லாமே வந்து அவதூறுகள் பரப்புவது, வேற ஒன்றும் கிடையாது. thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மாபெரும் பிம்பத்தை உடைப்பதற்காக இவங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி திட்டமிட்டு அவதூறுகள்லாம் பரப்பியிருக்காங்க. இவங்க என்னதான் அவதூறை பரப்பட்டுங்க, ஆனால் அந்த எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்தில் thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமனிதன் களத்துக்கு எப்பயுமே போயிடுவார். அதனால் நீங்கள் என்னதான் அவதூறுகள் பரப்புனாலும் சரி, அது எல்லாமே களத்தின் மூலமாக தவிடுபொடி ஆயிரும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.